இந்த வீடியோ ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ. விருச்சிக ராசிக்கு இனி எல்லாமே ஏற்றம் தாங்க. ஏன்னா இந்த முப்பது நாள் உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத அளவுக்கு சந்தோஷத்தை கொடுக்க போகுது. நிறைய மேஜிக்லாம் நடக்க போகுது. என்னங்க, அஷ்டமஸ்தானத்தில் புதன், சுக்கிரன், சூரியன் இருக்காங்க. நிறைய அவமானம் வலிகளை கொடுக்குமே அப்படிலாம் யோசிக்க வேணாம். இந்த இடத்துல வந்து புதன் சொந்த வீட்டில் இருக்கும்போது ரொம்ப யோகம். அதேமாதிரி சுக் சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துலேருந்து பன்னெண்டுக்குரியவர் எட்டில் இருக்கும்போது எதிர்பாராத ஒரு மேஜிக், எதிர்பாராத ஒரு மாற்றங்கள், இது எல்லாத்தையும் ஏற்படுத்தி மகிழ்ச்சிகரமான விஷயத்தை கொடுக்க போது நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. ஏன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு புது பர்சன் வர போகிறாங்க. அவங்க மூலிமா நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உங்கள் வாழ்க்கை இருக்க போகுது. சனி குரு நட்சத்திரத்தில் என்றானோன்னு ரெண்டு அஞ்சு வேலை செய்து முயற்சியால் பெரிய மாற்றங்கள் கொடுக்குது. நீங்கள் வேற ஒரு இடத்துக்கு போக போகிறீங்க, வேற ஒரு புதுமையான இடத்துக்கு போக போகிறீங்க. அந்த இடத்துல உங்களுக்கு நல்ல விஷயங்கள் கிடைக்க போகுது. உங்களுடைய தோஷங்கள், உங்களுடைய கர்மா, உங்களுடைய தாக்கங்கள் எல்லாமே உங்களை விட்டு முழுமையாக விலக போகுது. அப்புறம் நீங்கள் ஒரு மைண்ட் ஃப்ரீயாகிடும். பரவாயில்ல, ஒரு தெளிவாக இருக்கேன் இப்போ தான் நான். ஓகே, நமக்கு நடந்த நிறைய விஷயங்கள் நமக்கு நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்ற ஒரு புரிதல் உங்களுக்கு ஏற்பட தொடங்கிடும். ஏன்னா இந்த புரிதல் வந்து இருக்க ஆரம்பிச்சிருச்சுனாலே உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப பிரகாசமாக இருக்கும். அப்படியே நான் நார்மலாக போயிட்டுருக்கீங்க, திடீர்னு ஒரு பர்சன் வராங்க, அவங்களால உங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம் அப்படின்றது ஏற்படுது. அந்த சந்தோஷம் அது அது வந்து நீங்கள் வெறும் ஒரு ஒரு பொண்ணாக இருக்கணும்னு, ஒரு பையனாக இருக்கணும், அது ஒரு கணவராக மனைவியாக வரக்கூடியவங்களாக இருக்கணும் மட்டும் இல்லை, அது அண்ணனாக இருக்கலாம், ஒரு தம்பியாக இருக்கலாம், ஃப்ரெண்டாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஓகேங்களா? அவங்க கரெக்டாக கைட் பண்ணுவாங்க, கரெக்டாக சில விஷயங்களை உங்களுக்கு சொல்லுவாங்க, நல்லதை சொல்லுவாங்க, நல்வழிப்படுத்துவாங்க, நல்லது நடக்கும். இந்த இடத்துல வந்து சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே முழுமையாக நீங்கள் ஒரு விடுதலை அடையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இந்த இடத்துல பெண்கள்கிட்ட கவனமாக இருக்கணும், வயதில் மூத்த பெண்கள்கிட்ட கவனமாக இருக்கணும், ஆண்கள்கிட்டையும் கவனமாக இருக்கணும். ஏன்னா சூரியன் அங்கே இருக்குது, புதன் அங்கே இருக்குது. கொஞ்சம் பேசும்போது நிதானமாக பேசணும். ஏன்னா டக்கு டக்குன்னு கோவத்தில் வார்த்தைகளை விட வச்சிடும். இந்த டைமில் வந்து வார்த்தைகளை விடும்பொழுது அந்த நெகட்டிவான பலன்களை அதிகமாக ஏற்படுத்தி விடும். ஏன்னா பேசக்கூடிய வார்த்தைகளும் மனசோடைய எண்ணங்களும் ரொம்ப ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ரீமாக ஆப்போசிட் ரியாக்ஷனை வந்து அதிகமாக கொடுக்கும். அது உங்களை அறியாமல் தான் பேச வைக்கும், நீங்கள் தெரிஞ்சு பேசக்கூடிய விஷயம் இல்லை. ஏன்னா இந்த இடத்துல பேச்சுன்ற ஒரு விஷயம் வந்து இந்த இடத்துல நம்ம சைலண்ட்டாக இருந்திருந்தால் நம்ம வாழ்க்கையே மாறி இருக்குமே அப்படின்னு சில விஷயங்கள் நமக்கு தெரியும். ஆனால் தெரிஞ்சும் அந்த நேரத்தில் நம்ம சில வார்த்தைகளை விட்டுருவோம். இதெல்லாம் விடுங்க, இந்த நெகட்டிவான விஷயங்கள் எல்லாமே நீங்கள் கடந்துடுவீங்க. பேசுறது மட்டும் கம்மியாக இருங்க. ஆனால் உங்கள்கிட்ட வந்து பேச போகிறவங்க ரொம்ப நேரம் பேசுவாங்க, அதிகமாக பேசுவாங்க, உங்கள் மேலே அன்பு அதிக அளவில் செலுத்த போகிறாங்க. அது உங்களுடைய வாழ்க்கை துணையாக இருக்கலாம், உங்கள் காதலனாக இருக்கலாம், உங்கள் காதலியாக இருக்கலாம், உங்கள் மனைவியாக இருக்கலாம், உங்கள் கணவராக இருக்கலாம். திருமணம் ஆனவங்க கூட நீங்கள் ஒரு மைண்ட் செட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க. என் மனைவி தான் எல்லாமே, என் கணவர் தான் எல்லாமே அப்படின்னு அந்த பாசிட்டிவ் ஃபீல்குள்ளே நீங்கள் போங்க. அந்த அந்த பாசிட்டிவ் ஃபீல்குள்ளே போயிட்டீங்கனாலே உங்களுக்கு எல்லா விஷயங்களையும் தெளிவடைய வைக்கும். தெளிவான பாதைக்குள்ளே நீங்கள் போயிடுவீங்க. நிச்சயமாக உங்கள் மனைவி உங்கள் மேலே பாசமாக இருப்பாங்க, உங்கள் கணவர் உங்கள் மேலே பாசமாக இருப்பாங்க, உங்கள் காதலன் காதலி உங்கள் மேலே உயிராக இருப்பாங்க. அந்த பர்சன் இன்றைக்கி தான் அந்த உலகத்துக்கே வந்திருக்காங்க, நீங்களும் இந்த உலகத்துக்கு இன்றைக்கி தான் வந்திருக்கீங்க அப்படின்னு நினைங்க. அந்த நினைக்கக்கூடிய அந்த எண்ணங்கள் உங்களை தூய்மைப்படுத்தும். தூய்மையான எண்ணங்களுக்குள்ளே நீங்கள் போயிட்டீங்கன்னா நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லவங்களாக இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப அது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. அந்த பாசிட்டிவ் எனர்ஜிக்குள்ளே போயிட்டால் எல்லாமே நல்லதே நடக்கும். இந்த இடத்துல ஒரு விஷயம் பாருங்கள், ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான நட்சத்திரம்னா கேட்டாங்க, அதை விட பவர்ஃபுல்லான நட்சத்திரம் அனுஷம். இவங்களை எல்லாரதை விட பவர்ஃபுல்லான ஒரு நட்சத்திரம், தெளிவாக இருப்பாங்க, எல்லாத்துக்குமே ஹெட்டு இவங்க தான். விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் விருச்சிக ராசி. அப்போ விசாகம், அனுஷம், கேட்ட இந்த மூணுமே ஒரு பவர்ஃபுல்லான சனி, புதன், குரு நட்சத்திரம். அந்த குரு தான் எல்லாருக்கும் ஹெட்டு. நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் வந்து கத்தாமல் சைலண்ட்டாகவே காரியத்தை சாதிக்கிறவங்க விசாக நட்சத்திரமாக இருப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல ராட்சச கண நட்சத்திரன்றனால ஒரு சிலவங்களுக்கு ஜாதக ரீதியாக பாதிச்சிருக்கவங்களுக்கு கடுமையாக கோவப்படுவாங்க. அந்த கோபம் மட்டும் இல்லைன்னா எல்லாமே ஜெயிச்சிருவாங்க. அனுஷம் பொறுத்த வரைக்கும் பிடிவாதத்தால் நிறைய தோல்வி அடைய வைக்கும். பிடிவாதம் இல்லாமல் இருக்கணும். கேட்டையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சந்தேகப்பட வச்சுட்டே இருக்கும். ரொம்ப டவுட் பண்ணாதீங்க எந்த விஷயத்தையும். சந்தேகன்ற உள்ளே போயிட்டிங்கன்னா திரும்ப அதை வந்து மீண்டு வரவே முடியாதுங்க. ஏன்னா அந்த சந்திரன்றது மனசு, புதன்றது புத்தி. இந்த ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நுணுக்கமாக எல்லா விஷயத்தையும் செய்கிறன்ற எண்ணத்தில் அதி தீவிரமாக இருக்க வைக்கும். ரகசியங்களை காது காக்கிறது இவங்க கேட்டதான். அனுஷம் பொறுத்த வரைக்கும் பிடிவாதம், விசாகம் எல்லாத்துக்குமே எட்டு, எல்லாத்தையுமே மேனேஜ் பண்ணக்கூடிய ஒரு பவர், அந்த அபிலிட்டி உண்டு. ரொம்ப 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 நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், விட்டு கொடுத்து போகணும். காலபுருஷ தத்துவத்துக்கு எட்டாவது வீடு, பெரிய மேஜிக், பெரிய சந்தோஷமான விஷயங்கள் எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு நிறைய விஷயங்கள் வரப்போகுது. புதன் செவ்வாய் நட்சத்திரத்துக்கு வந்துட்டார். செவ்வாய் உங்களுடைய ராசி, விருச்சிக ராசி அதிபதி. ஆறு எட்டு பதினொன்று மூணு டச் ஆகும்போது இந்த இடத்துல சில விஷயங்கள் நமக்கு தேவையில்லாத விஷயத்துக்குள்ளே கவனம் செலுத்த வைக்கும். அதில் மட்டும் போயிடாதீங்க. தேவையில்லாத விஷயத்துக்குள்ளே கவனம் செலுத்த வைக்கும்னு பார்த்தா அதை அப்படியே நீங்கள் கவனமாக டீல் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் நினச்ச எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகமாக அமைச்சு பிரம்மாண்டமான சந்தோஷத்துக்குள்ளே போயிடுவீங்க. நல்லா இருப்பீங்க. நல்ல ஒரு வாழ்க்கை, அழகான, ரொம்ப ரொம்ப இனிப்பான, ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும் அந்த லைஃப். ஏன்னா தப்பான டிசிஷன் நமக்கு ரொம்ப நல்ல விஷயம் ஒன்று கிடைக்கும், அதை விட்டுட்டு தப்பான ஒரு விஷயத்துக்குள்ளே போக வச்சிடும். இதுதான் பிரச்சனை விருச்சிக ராசிக்கு.
ரொம்ப ஸ்பெஷலான ஒரு லைஃப் அப்படின்றது இருக்கும். அந்த நெகட்டிவான லைஃப்குள்ளே போகிறதுக்கு தீவிரமான சிந்தனையை கொடுத்துடும். ஏன்னா சந்திரன் கெட்டு போயிடுறாருல்ல, மனசு கெட்டு போயிடுது. அதில் வந்து அதிகமாக கெட்டு போகிறது வந்து அனுஷமும் கேட்டதான். விசாகம் கூட அப்படியே பேலன்ஸ் பண்ணி எந்தெந்த இடத்துல இருந்து எப்படி காய் நகர்த்துன்னு நகர்த்திடுவாங்க, எல்லாத்தையும் தெளிவாக ஆகிடுவாங்க. ரொம்ப கேஷுவலாக டீல் பண்ணுவாங்க ரொம்ப கஷ்டமான விஷயத்தையே. அப்போ வந்து நீங்கள் நிதானமாக கவனமாக நீங்கள் கையாளணும். எடுத்தோம் கவுத்தோன்னு அவசரப்பட்டு நெகட்டிவான விஷயங்களுக்குள்ளே போயிடாதீங்க. இந்த இடத்துல எட்டாம் இடம் ஆக்டிவேட் ஆகும்போது கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு சம்மந்தமான விஷயங்களில் ஒன்று கிளியர் பண்ணி முடிச்சுட்டு திரும்பி அடுத்த ஒரு விஷயத்துக்குள்ளே வரும்போது இந்த டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயம், சொத்து விற்கிற விஷயத்தில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்துங்க. பெரிய லாபத்தை நீங்கள் நோக்கி போகும்போது அசல் வர்றதுக்கே கொஞ்சம் சில நேரங்களில் டஃப் கொடுக்கும். அப்போ எதில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணுன்னா, இது ஒர்க் அவுட் ஆகும்னா கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும்னா பார்த்தா அந்த விஷயத்தில் ரிஸ்க் எடுக்கலாம். ஒர்க் அவுட் ஆகாத விஷயத்தில் ரிஸ்க் எடுத்தீங்கன்னா விழுந்துருவீங்க. விழுந்துட்டிங்கன்னா எழுந்திரிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எழுந்திரிச்சு ஒரு விஷயத்தை செயல்படுத்தி வெற்றி அடையணும்னா சில போராட்டங்கள், வலிகளை அதிகமாகவே கொடுக்கும். அது நீங்கள் புரிஞ்சிக்கணும். உங் உங்களுக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷலான லைஃப் அப்படின்றது இருக்குன்றது என்னென்னா, உங்களுக்கான ஒரு புது நபர் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த நபரால் உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும், நல்லாயிருக்கும். அது ரொம்ப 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 சூப்பராகவே இருக்கும். நீங்கள் நினச்சி பார்க்குற மாதிரியே இருக்கும் அந்த வாழ்க்கை. ஏன்னா இந்த இடத்துல வந்து நீங்கள் ஒரு இமேஜினேஷன் எப்பயுமே என்னென்னா, உங்கள் மனைவி வந்து ரொம்ப அன்பாக பேசுவாங்க, உங்கள் கணவர் வந்து அன்பாக பேசுவாங்க. அந்த பேசுகிற நேரத்தில் அதை நீங்கள் அதுக்கான மதிக்கணும். நீங்கள் தூக்கி எறிஞ்சிட்டு கோபமாக போனீங்கன்னா அது உங்களுக்கு வலியை பின்னாடி கொடுக்கும். ஏன்னா சில விஷயங்கள் கொடுக்கும்போது நீங்கள் வாங்கிக்கணும். அந்த அன்பு பாசன்றது ரொம்ப ரேர். ஏன்னா நீங்கள் ஒரு ரொம்ப அழகான ஸ்வீட்டான ஒரு பர்சனை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா திரும்பி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா வாழ்க்கையில் சில விஷயங்கள் ஒரு தடவை தான் கிடைக்கும். அதை மிஸ் பண்ணிட்டா வச்சுங்களேன், அலட்சியப்படுத்திட்டா திரும்ப கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஆனால் உங்களை விட்டுட்டு போயிட்டாங்கன்னா நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு சூப்பரான வாழ்க்கை இருக்குது. அது ரொம்ப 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 அழகான வாழ்க்கை. நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு சந்தோஷமான வாழ்க்கை. அந்த வாழ்க்கை ரொம்ப பெரிய அளவில் மேஜிக் ஏற்படுத்தும். அது சந்தோஷத்தை கொடுக்கும், நிம்மதி கொடுக்கும், உயர்வான ஒரு நிலைக்கு உங்களை கொண்டு போகும். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கான குட் டைம்ன்றது வந்துருச்சு. அடுத்தது அந்த ராகு அஞ்சாம் இடத்துல புதன் நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. அஞ்சு மனசு, எட்டு புதன் வலிமை பெறாரு. பதினொன்றாம் இடம் கொஞ்சம் வந்து இங்கே எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பார்ப்பு, பெரிய பிரம்மாண்டமான விஷயங்களுக்குள்ளே நீங்கள் போக போகிறீங்க. அது எல்லாமே ரிஸ்க்கான விஷயம்னா தூக்கி ஓரமாக வச்சுருங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி. இது சக்ஸஸ் கன்ஃபார்ம்னா அதில் நீங்கள் போங்க, சக்ஸஸ் ஆகுங்க. உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் மிகப்பெரிய ஒரு ஏற்றம், வளர்ச்சி, மகிழ்ச்சிகரமான விஷயம் அப்படின்றது உங்களுக்கு பிரமிப்பாக இருக்குங்க. அடுத்தது, நல்ல நண்பர்களை தவற விடாதீங்க. பணம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக, தொழில் சம்பந்தமான விஷயங்களில் நீங்கள் வந்து தாமதப்படுத்தி ஒரு செயலை செய்யலாம்னு நினைக்கும்போது அந்த விஷயத்தால் உங்களுக்கு ஏமாற்றங்களை கொடுக்கும். முடிஞ்ச வரைக்கும் உங்கள் நண்பர்களை கவனமாக கையாளுங்க. ஏன்னா நல்ல நண்பர்களை மிஸ் பண்ணிடாதீங்க. கெட்டவங்க அவங்கள விலகி போயிட்டாங்கன்னு பிரச்சனை கிடையாது. நல்லவங்களை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப கிடைக்க மாட்டாங்க. சொல்லக்கூடிய வார்த்தைகள், வாக்குறுதிகள் இதில் ரொம்ப கவனமாக நீங்கள் டீல் பண்ணணும். ஏன்னா வாக்குறுதி வந்து அவசரப்பட்டு கொடுத்துட்டு அதில் பின் வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வலிகளை கொடுக்கும், எதிர்மறை வலைக்குள்ளே இழுத்துட்டு போகும். ஏன்னா நம்ம எதை நேசிக்கிறோமோ அந்த விஷயம் கிடச்சிட்டு இருக்கும். ஏமாற்றணுன்ற எண்ணத்தை விதைக்க விதைக்க நம்மளை யாரையும் ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. அதேமாதிரி இதை விட இது பெட்டராக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கனாலும் அதுவும் உங்களுக்கு ஏமாற்றம் வலியை கொடுக்கும். அது வேதனையாக ரொம்ப அதிகபட்சமாக கொடுக்கும். அதையும் நீங்கள் மறந்துடக்கூடாது. உங்களுக்கான ஒரு வாழ்க்கை அப்படின்றது காத்துட்ருக்கு. அந்த வாழ்க்கை வந்ததுக்கு பிறகு நீங்கள் உச்சபட்ச சந்தோஷத்தில் இருக்க போகிறீங்க. இனி நல்லதாக நடக்க போகுது. அடுத்த வீடியோவில் பரிகாரம் சொல்கிறேன். வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்லதே நடக்கும்.